அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகன் அருளால் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் ஒரு அற்புதமான விரதங்க. இந்த முருகப்பெருமானை நம்ம முழு மனதோடு வேண்டி கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு முருகப்பெருமானோட அருளால் அனைத்து வேண்டுதல்களுமே நிறைவேறுங்க. அதிக மகிமை வாய்ந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படியெல்லாம் கடைபிடிக்கலாம், இந்த கந்த சஷ்டி விரதம் உருவான வரலாறு, மேலுமே இந்த கந்த சஷ்டி விரதத்தை யார் யாரெல்லாம் இருக்கலாம், இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ திதிகள் இருந்தால் கூட இந்த சஷ்டி திதி தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. எல்லா முருகன் ஆலயத்திலுமே இந்த வழிபாடுகள் பார்த்திங்களா சிறப்பாக நடைபெறும். இந்த கந்த பெருமான் பார்த்தீங்களா சூரனை சம்ஹாரம் செய்ததின் பெருமையை கொண்டாடுவது தாங்க கந்த சஷ்டி விரத விழாவாகும். முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள எல்லா ஆலயத்திலுமே கந்த சஷ்டி விரதம் மிகச்சிறப்பாக 6 நாட்கள் அனுஷ்டிக்கப்படும். ஐப்பசி மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி அன்றுதான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த நாளுங்க. கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆவணத்தின் வடிவமாகிய சூரனையும், கன்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாயாமலத்தின் வடிவமாகிய தாரகாசூரனையும் அசுர சக்திகளை எல்லாமே கலியுக வரதரான பெருமாள் அழித்து நீங்காத சக்தியை நிலைநாட்டிய உன்னதமான நாள் தாங்க இந்த கந்த சஷ்டி ஆகும். மேலுமே கந்த சஷ்டி விரதத்தில் பார்த்தீங்களா ஐப்பசி திங்கள் சதுர்த்தசி திதியில் வளர்ப்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரைக்குமே 6 நாட்களுமே கந்த பெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுவாங்க. உபவாசம் இருப்பது அதி உத்தமம் என கருதப்படுதுங்க. மிளகை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்து ஒரு நேர உணவை மட்டும் உண்டு அவங்கவுங்க தேக நிலைக்கேற்ப கந்த சஷ்டி விரதம் பார்த்திங்களா அனுசரிக்கப்படுகிறாங்க. 6வது நாளான கந்த சஷ்டி அன்னைக்கு பூரண உபவாசமாக இருத்தல் வேண்டுங்க. விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று நீங்கள் வழிபட்டு காப்பு கட்டி விரதத்தை நீங்கள் தொடங்குவாங்க. மேலுமே முருகனுடைய விரதங்களில் கந்த சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகிய மூன்றுமே பிரதானமானவையாகுங்க. கந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து 6 வருடங்களும், கார்த்திகை விரதம் 12 வருடங்களும், வெள்ளிக்கிழமை விரதம் 3 வருடங்களும் அனுஷ்டிக்கப்படுகிறது. அசுர சக்திகளோட ஆணவம், கண்பம், மாயை ஆகிய மும்மலங்களை மட்டுமின்றி 6 வகை எதிரிகளான காமம், கோபம், பேராசை, செருக்கு, மயக்கம், செருமை ஆகிய வகைகளை அழித்து முற்றுணர்வு, வரம்பில்லாற்றல், தன் வயமுடைமை, வரம்பின்மை, இயற்கையுணர்வு, பேரருள் ஆகிய தேவ குணங்களை நிலைநாட்டியதனால கந்த சஷ்டி விரதமே பெருவிழாவாக எடுத்து கொண்டாடப்படுறோம். மேலுமே சூரன், சிங்கன், தாரகன் முதலிய அசுரர்கள் நெடுங்காலமாக தேவர் மனிதர்கள் யாவரையுமே துன்புறுத்தி அழித்து வந்தாங்க. பரமசிவன் இதற்கொரு முடிவு காண வேணும் அப்படிங்கிற நோக்கில் தன்னோட சக்தியை முருகப்பெருமானாக பிறப்பித்தார். அந்த முருகப்பெருமான் இந்த சூரபதுமாதி அசுரர்களுடன் 6 நாட்கள் போரிட்டு வென்றார். இந்த அருட்பெருங்கருணை செயலை வியந்து இப்போர் நிகழ்ந்த காலமாகிய ஐப்பசி மாத வளர்ப்பிறை முதல் 6 நாட்களையுமே விரத நாட்களாக கொண்டு முனிவரும் தேவரும் நோற்று வந்தாங்க. இதுவே கந்த சஷ்டி அப்படிங்கிற பேரில் பூலோக மாந்தரும் அனுஷ்டிக்கப்பட்டு கிடைத்ததுங்க. மேலுமே கந்த சஷ்டி விரதத்தோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமா, இந்த விரதத்தின் போது தினமுமே கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளோட கந்த புராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வதனால என்னவென்று சொல்ல முடியாதே சாந்தி, மன அமைதி நிலவும். இதனை ஒவ்வொருவருமே உணர்ந்திருப்பாங்க. சஷ்டி விரதம் 6 நாட்களுமே கந்த பெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்களில் எல்லாமே பூரண கும்பம் வைத்து விசேட அபிஷேகமும் சண்முகார்ச்சனையும் கந்த புராண படிப்பையும் நடைபெறுங்க. விரதம் முடிவுற்ற அன்று பார்த்திங்களா முருகன் ஆலயத்தில் சூரன் போர் நடைபெற்று மறுநாள் விரதம் அனுஷ்டித்து அனைவருமே விரத பூஜையை நிறைவு செய்கிறாங்க. பாரணை பண்ணும் அன்று 6 பேருக்கு அன்னதானம் வழங்கி உட்கொள்றது இன்னும் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. மாதந்தோறுமே சஷ்டி திதியானது வருதுங்க. ஆனால் கூட கந்த சஷ்டி திதி நாளில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்வது வழக்கங்க. அதுலேயுமே ஐப்பசி மாதம் வருகின்ற சஷ்டிக்கு மகா சஷ்டி அப்படிங்கிற பெயருமே இருக்குங்க. அதை தாங்க கந்த சஷ்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அனைத்து பக்தர்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல விரத நாள் தாங்க இந்த கந்த சஷ்டி விரத நாள். இத்தனை சிறப்பு பெற்ற இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நம்ம இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும், எப்படியெல்லாம் விரதம் இருக்கலாம். இந்த வருடத்தோட கந்த சஷ்டி விரதம் பார்த்திங்கன்னா 22/10/2025 முதல் 27/10/2025 வரைக்குமே கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே விரதம் அப்படிங்கிறதுக்கு காப்பது அப்படிங்கிற பொருளுங்க. அதாவது ஒரு செயலை முழு மனதோடு விடாமல் காப்பது அப்படிங்கிறது அர்த்தங்க. எனவே தான் எந்த ஒரு விரதத்தையுமே முழு மனதோடு விடாமல் நீங்கள் தொடர்ந்து இருந்து வழிபாடு செய்வதால் தான் அதற்கான பலனை நம்மளால் முழுமையாக பெற முடியுங்க. மேலுமே இந்த கந்த சஷ்டி விரதத்தில் பால் மற்றும் பழத்தை மட்டும் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கும் முறை ஒன்றுங்க. அதனைத் தொடர்ந்து மிளகு விரதமும் இருக்குது. உப்பு சேர்த்து கொள்ளாமல் பால் மற்றும் தயிர் சாதம் மட்டுமே சாப்பிடும் விரதமும் இருக்குங்க. அதனைத் தொடர்ந்து வெறும் காய்கறிகள் மட்டுமே சாப்பிடும் விரத முறையுமே இருக்குது. இதை உங்களுக்கு ஏற்றவாறு ஒன்றை நீங்கள் ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி விரதத்தை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கும்போது தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் தண்ணீர்லாம் குடிக்கலாம். விரதம் இருக்கும்போது தண்ணீர் குடிக்கிறது தப்புலாம் கிடையாது. மேலுமே இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு முன்னதாகவே நீங்கள் எழுந்து காப்பு கட்டிருக்குவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்களா படத்தின் முன்னாடி ஒரு கலசம் வைத்துக்கொண்டு அதில் வாசனை திரவியங்களை போட்டு 1 ரூபாய் நாணயம் வைத்து ஒரு எலுமிச்சம்பழம் மாவிலை வைத்து தேங்காய் மஞ்சள் குங்குமம் வைத்து கலசத்தை தயார் செஞ்சு அதுக்கு மேலே பார்த்தீங்களா பச்சரிசியின் மேலே வைத்து காலை 6 மணிக்குள்ளே இதனை தொடங்கி விட வேணுங்க. அதே மாதிரி முருகரோட பதிகங்களை நீங்கள் பாடி நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். மேலுமே கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்குங்க. திருமண வயதினருக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். கடுமையான நோய் இருப்பவங்க கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். செல்வம் பெருக, வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில் விருத்தி அடைய போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த கந்த சஷ்டி விரதம் நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. பக்தர்கள் ஆன்மீக தகவல்களுமே தெரிவிக்கிறாங்க. மேலுமே இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதே மாதிரி எத்தனையோ விரதங்கள் இருந்தால் கூட மிளகு விரதம் விரத முறைகளில் மிக கடுமையான விரதமாக சொல்லப்படுதுங்க. இந்த மிளகு விரதம் பால், பழம் என எந்த வகையான உணவையுமே உட்கொள்ளாமல் வெறும் மிளகு மட்டும் உட்கொள்வது தான் இந்த விரதங்க. ஒவ்வொரு நாளுமே ஒரு மிளகு அதிகரிக்க வேணுங்க. முதல் நாளில் ஒரு மிளகில் தொடங்கி 2, 3, 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆகிட்டு ஏழாவது நாளில் 7 மிளகை உட்கொண்டு நீங்கள் விரதத்தை முடிப்பாங்க. இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அடுத்ததாக பார்த்தோமா உப்பு இல்லாமல் உண்பது. விரதம் கடைபிடிக்கப்படும் 7 நாளுமே உணவில் உப்பு இல்லாமல் எடுத்துக்கொள்வாங்க. உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் அப்படிங்கிற வகையில் ஒரு வேளை மட்டுமே உண்பாங்க. இதுதாங்க உப்பில்லாத சாதம் சாப்பிடுவது. அடுத்ததாக பார்த்தோமா காய்கறி விரதம். ஒரு சில பேர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பாங்க. இதுதான் காய்கறி விரதமாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா விரதம் இருக்கும் பல பேரும் நாள் முழுவதுமே தண்ணீர் கூட குடிக்காமல் உடலை வருத்தி கொள்வாங்க. இது உடல் ஆரோக்கியத்திற்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். விரதம் இருக்கும் அனைவருக்கும் 7 நாட்களுமே தேவையான அளவு தண்ணீர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூட அறிவுறுத்தப்படுதுங்க. மேலுமே நீங்கள் இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன விரதம் இருக்கீங்க, மிளகு விரதமா, இளநீர் விரதமா, இளநீர் விரதமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி கந்த சஷ்டி விரதத்தோட பயன்கள் ரொம்ப முக்கியங்க. இந்த விரதத்தின் போது தினமுமே கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கச்சியப்ப சுவாமிகளோட கந்த புராணம் இது எல்லாமே பாராயணம் செய்வதனால என்னவென்று சொல்ல முடியாத மன அமைதி நிலவுங்க. இதனை ஒவ்வொருவருமே உணர்ந்திருப்பீங்க. கந்த சஷ்டி விரதம் பார்த்தீங்களா 6 நாட்களுமே கந்த பெருமான் எழுந்தருளுள்ள ஆலயங்கள்ல எல்லாமே பூரண கும்பம் வைத்து விசேட அபிஷேகமும் சண்முகார்ச்சனையும் கந்த புராண படிப்பையும் நடைபெறுங்க. விரதம் முடிவுற்ற அன்னைக்கு முருகன் ஆலயத்தில் சூரன் போர் நடைபெற்று மறுநாள் விரதம் அனுஷ்டித்து அனைவருமே விரத பூஜையை நிறைவு செய்கிறாங்க. மேலுமே பரணை பண்ணும் அன்றைக்கு 6 பேருக்கு நீங்கள் அன்னதானம் வழங்கி நீங்கள் உட்கொள்வது, விரதத்தை முடித்துக்கொள்வது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால கிடைக்கும் நன்மைகள் என்ன, யார் யாரெல்லாம் இந்த கந்த சஷ்டி விரதத்தை இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் மிளகு கந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
நீங்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, ஜோதிடர் நம்மக்கிட்ட ஜோதிடர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.